ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி முருங்கைக்கீரையை வச்சு ஹெல்தி அண்ட் டேஸ்டியான murungai keerai sadam எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ தான் என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த சாதம் செய்கிறதுக்கு நான் அரை கப் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன். அதே அளவுக்கு துவரம்பருப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை தண்ணியில் நல்லா கழுவிட்டு ஒரு மணி நேரம் நல்லா தண்ணி ஊற்றி ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது ஊறட்டும். இதை எடுத்து தனியாக வச்சுருங்க. ஒரு குக்கரில் நம்ம ஊற வச்ச அரிசியை சேர்த்துக்கலாம். இது கூட பத்து சின்ன வெங்காயம், பத்து பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயத்தை ரெண்டாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இது கூட முருங்கைக்கீரை ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நல்லா கழுவிட்டு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி செய்யும்போது முருங்கைக்கீரை சாப்பிடாத குழந்தைங்களும் சாப்பிடுவாங்க. இது கூட தாளிப்பு வடகம் சேர்த்துக்கலாம். இதோட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு அஞ்சு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி முடிஞ்ச அளவுக்கு அதிகமாக சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதை ஸ்டவ் மேலே வச்சுக்கலாம். இது கூட கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. சாம்பார் பொடி இருந்ததுன்னா சேர்த்துக்கோங்க. இப்போ இது ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா குக்கரை க்ளோஸ் பண்ணி ஒரு நாலு விசில் விட்டு எடுத்துக்கலாம். நாலு விசில் விட்டு எடுத்தாச்சு. சாதம் நல்லா கொழைய வேக வச்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் இந்த மாதிரி சாதத்துக்கெலாம் நல்லாயிருக்கும். இப்போ இதை நம்ம தாளித்து ஊற்றிக்கலாம். அதுக்கு ஒரு பேனில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடுகு, உளுந்து, கடலை பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வேக வச்ச சாதத்தோட தாளித்ததை கொட்டிக்கலாம். கொட்டிட்டு மிக்ஸ் பண்ணி விட்டு எடுத்தோம்னா டேஸ்டியான murungai keerai sadam ரெடி ஆகிடும். இந்த மாதிரி செஞ்சோன்னா ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். Thank you.